ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம். மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் சாட்சிகளையும் கைக்கொள்ள அவர் வழிகளில் நடக்கும்படிக்கு அவருடைய காவலை காப்பாயாக என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தாவீது மரணமடையும் காலம் சமீபித்த போது அவர் தன்னுடைய குமாரனாகிய சாலமோனுக்கு கட்டளையிட்டு சொன்ன வார்த்தைகளில் மிகவும் முக்கியமானது கர்த்தருடைய காவலை காத்துக்கொள் என்று காணப்படுகிறது. கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்த மென்மையான வாக்குத்தத்தம் தாவீதின் சிங்காசனம் என்றென்றைக்கும் நிலைநிற்கும் என்பதாகும். அவருடைய கர்ப்ப பிறப்புகளில் ஒருவன் எப்பொழுதும் ராஜாவாக காணப்படுவான் என்றும் காணப்படுகிறது. அந்த வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலில் அந்த வரிசையில் சாலமோன் முதல் முதலாக ராஜாவானார். ஆகையால் சாலமோன் கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் சாட்சிகளையும் கை கொண்டு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்று தாவீது கட்டளையிட்டார். ஆரம்பத்தில் மிகவும் நன்றாக துவங்கின சாலமோன் கடைசியில் வழி தவறி போய் கர்த்தருடைய காவலை காத்துக் கொள்வதில் அவர் தோற்று போனார். தாவீதின் அந்த ராஜாங்கமானது பிரிவதற்கும் இஸ்ரவேலில் விக்கிரக ஆராதனை வருவதற்கும் காரணமாகிவிட்டார் சாலமோன். ஆசாரியர்களும் லேவியருமான ஆரோனுடைய குமாரர்களும் கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் அந்த காவலையும் பலிபீடத்தின் காவலையும் காக்க வேண்டும் என்பது கர்த்தர் கொடுத்த கட்டளையாக காணப்படுகிறது. கர்த்தரை காவல் காக்க வேண்டும் என்பதல்ல, கர்த்தருடைய காரியங்களை பரிசுத்தத்தோடும் பயபக்தியோடும் செய்ய வேண்டும் என்று காணப்படுகிறது. அதுபோல ஆசரிப்பு கூடாரத்திற்குள் வருகிறவர்களால் தெய்வ சமூகம் தீட்டுப்படாமல் காத்துக்கொள்ள வேண்டும் என்றும் அவருடைய பணியாக அது காணப்பட்டது. ஆரோனின் குமாராகிய நாதாபும் அபியூவும் தன் தன் தூப கலசத்தை எடுத்து அவைகளில் அக்கினியையும் அதன்மேல் தூப வர்க்கத்தையும் போட்டு கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியை அவருடைய சந்நிதியில் அவர்கள் கொண்டு வந்த பொழுது அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு அவர்களை பட்சித்தது. அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் செத்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆரோனும் அவனுடைய குமாரரும் கர்த்தருடைய காவலை பயத்தோடும் நடுக்கத்தோடும் செய்த வேளையில் அங்கே ஆசீர்வாதமும் துணிகரமாய் கர்த்தருடைய சமூகத்தை அசட்ட செய்த நேரத்திலே தண்டனையும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். கர்த்தருடைய அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தன் எஜமானை காக்கிறவன் கனமடைவான் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. ஆகையால் கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் நம்முடைய எஜமானாகிய ஆண்டவருடைய காரியங்களை காக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும்.
சபையை பரிசுத்தமாய் காணப்படுவதற்கு நாம் காவல் காக்க வேண்டும். அசுத்தங்கள் உள்ளே பிரவேசியாதபடிக்கும் உலகமும் மாமிசமும் சபைக்குள் வராதபடிக்கும் நாம் வேலியாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். பிசாசானவன் மணவாட்டியை கறைப்படுத்துவதற்கு எல்லாவித ஆயுதங்களையும் வஞ்சகங்களையும் பயன்படுத்துகிற இந்நாட்களில் நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் காவலையும் பலிபீடத்தின் காவலையும் காக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்பொழுது கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவாகிய தேவன் கனம் பண்ணுவார் என்ற வார்த்தையின்படி கர்த்தருடைய காவலை காக்கிற அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்த அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய காவலை நாம் காத்து அதன்படி வாழ்ந்து அவருடைய சித்தம் செய்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபையானது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரம் எம்மட்டு ஆண்டவரே எங்களை பாதுகாத்தது, வழிநடத்தினது, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நாங்கள் சகல விதமான காவலோடு ஆண்டவரே உம்முடைய பிரமாணங்களையும் சட்டத்திட்டங்களையும் நாங்கள் கை கொண்டு சாட்சியாக வாழ்வதற்கு தகப்பனே நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே. கர்த்தாவே, மோசேயின் நியாய பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் சாட்சிகளையும் கைக்கொள், அவர் வழிகளில் நடக்கும்படிக்கு அவருடைய காவலை காப்பாயாக என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்த வார்த்தைகளை, பிரமாணங்களை, நீர் எங்களுக்கு தந்த சகல விதமான காரியங்களையும் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில கடைபிடிக்கவும் உம்முடைய சித்தம் செய்யவும் உமக்கென்று வாழவும் கர்த்தாவை எங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லாரையும் எடுத்து பயன்படுத்துங்க. உம்முடைய கரம் எல்லாரையும் தாங்கட்டும், பலப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.